ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் முதல் முப்பத்து ஐந்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. யாக்கோபு மிருக ஜீவன்களை சம்பாதித்த இடம் எது? விடை பதான் அராம். கேள்வி எண் இரண்டு. லாபானுடைய குமாரர் யாக்கோபை குறித்து என்ன சொன்னார்கள்? விடை எங்கள் தகப்பனுக்கு உண்டான எல்லாவற்றையும் எடுத்து கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தையெல்லாம் அடைந்தான் என்றும் சொன்னார்கள். கேள்வி எண் மூன்று. ஏதோமின் சீமை எது? விடை சேயீர். கேள்வி எண் நான்கு. யாக்கோபு தன்னை யாருடைய தாசன் என்று சொன்னார்? விடை யாக்கோபு தன்னை ஏசாவின் தாசன் என்று சொன்னார். கேள்வி எண் ஐந்து. இந்த குவியல் எனக்கும் உமக்கும் சாட்சி என்று லாபான் சொன்னதால் யாக்கோபு அதற்கு என்ன பெயரிட்டார்? விடை கலயத் என்று பெயரிட்டார். கேள்வி எண் ஆறு. ஏசாவை சந்திக்க யாக்கோபு பயந்தது ஏன்? விடை ஏசா நானூறு பேரோடே வருகிறான் என்ற செய்தியை கேட்டு யாக்கோபு பயந்தார். கேள்வி எண் ஏழு. ஏசாவுக்கு எதிர்கொண்டு வந்த மந்தையெல்லாம் எதற்கு என்று யாக்கோபு சொன்னார்? விடை ஏசாவின் கண்களில் தயை கிடைப்பதற்கு என்று சொன்னார். கேள்வி எண் எட்டு. தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மையுள்ளவன் யார்? விடை சீகேம். கேள்வி எண் ஒன்பது. ஏல் பெத்தேல் உள்ள தேசம் எது? விடை கானான் தேசம். கேள்வி எண் பத்து. இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி எந்த கோபுரத்தின் அப்புறம் கூடாரம் போட்டார்? விடை ஏதேர். கேள்வி எண் பதினொன்று. எங்களை விற்று எங்கள் பணத்தையும் வாயிலே போட்டு கொண்டார் என்று யார் யாரை பற்றி சொன்னார்கள்?
விடை லேயாளும் ராகேலும் தங்கள் தகப்பன் லாபானை பற்றி சொன்னார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. யாக்கோபு தன் கைக்கு உதவினதில் யாருக்கு வெகுமதி அனுப்பினார்? விடை ஏசாவுக்கு வெகுமதி அனுப்பினார். கேள்வி எண் பதிமூன்று. ஏசா திரும்பி தான் வந்த வழியே எங்கு போனார்? விடை சேயீருக்கு போனார். கேள்வி எண் பதினான்கு. தேசத்து பெண்களை பார்க்க போனது யார்? விடை தீனாள். கேள்வி எண் பதினைந்து. தெபோராள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இடம் எது? விடை அல்லோன் பாகூத். ஆதியாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் முதல் முப்பத்து ஐந்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.